வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த யூடியூப்ல போடுற வீடியோ ஒன்று ஒன்றும் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையை கூட மாற்றலாம். இதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சில வீடியோவை பார்த்து பல பேர் இன்ஸ்பயர் ஆகி ஒரு சில நல்ல விஷயங்களை செஞ்சுருக்காங்க. ஒரு சில மோசமான வீடியோக்களை பார்த்து அதன் மூலமாக கேவலமாக இன்ஸ்பயர் ஆகி கெட்ட விஷயங்களையும் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏற்பட்ட இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இப்போ ஒரு சண்டை பெருசாக முளைச்சிக்கிட்டு நிற்குது. தீமை வெர்சஸ் நல்லது, கெட்ட வார்த்தை வெர்சஸ் நல்ல வார்த்தை இப்படின்ற மாதிரி. பிரபல திரை விமர்சகர் பிரசாந்த் இருக்கார்லங்க, அவர் இந்த plip plip அப்படின்ற யூடியூப் சேனல் இருக்குல்லங்க, இவங்களை எதிர்த்து ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்காரு. இன்றைய நாளில் முழுக்க முழுக்க ட்விட்டரில் இது ட்ரெண்டிங்காக வேறு போய்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். யூடியூப்ல இருக்க சேனல்ஸை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று எயிட்டீன் ப்ளஸ் சேனல்ஸ், இன்னொன்று நான் எயிட்டீன் ப்ளஸ் சேனல்ஸ். அதாவது பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க மட்டும் இந்த சேனல்ஸை பாருங்க. இன்னொரு பக்கம் பதினெட்டு வயசோ கம்மியான வயசோப்பா நீங்கள் எல்லாருமே இந்த சேனலை பார்க்கலாம் அப்படின்ற சார்ந்ததா இந்த ரெண்டு கேட்டகரி. இதில் plip plip அப்படின்ற சேனலை பற்றி கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சேனலில் ஏதாவது ஒரு வீடியோவாச்சும் பல பேரும் பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக ஒரு எயிட்டீன் ப்ளஸ் சேனலுங்க. அவங்க அதிலே குறிப்பிட்டிருக்காங்க, கவர் இமேஜ்லேயே by the adults for the adults அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது அடல்ட்ஸ்களுக்காக அடல்ட்ஸ்களால் நடத்தப்படுற சேனல் அப்படின்றது இதோட பொருள். அதுவும் எயிட்டீன் ப்ளஸ்னு கொட்டை எழுத்துலேயே போட்டிருக்காங்க. சின்ன பசங்களாம் கிட்ட வராதிங்க இந்த சேனல் கிட்ட, ஆபாச வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், ஸோ நீங்களாம் தள்ளியே இருங்க, பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவங்க மட்டும் எங்கள் சேனலுக்கு வாங்க அப்படின்றத குறிப்பிட்ற மாதிரி தான் இவங்க கவர் இமேஜ்லேயே இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த சேனலுக்கும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவுக்கு ஃபாலோவர்ஸ் இருக்க தான் செய்கிறாங்க. இதுக்கு சான்றா சொல்றதா இருந்தால் கிட்டத்தட்ட ஏழரை லட்சத்துக்கும் மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த ஒரு சேனலுக்கு மட்டுமே இருக்காங்க. இந்த சேனலில் இந்த அளவு சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறதுக்கு காரணம், பெரிய பெரிய படங்கள் தமிழில் ரிலீஸ் ஆகுதுல, இந்த படங்களெல்லாம் எடுத்து வச்சு இவங்க ரோஸ்ட் பண்ணுவாங்க. ரோஸ்ட் பண்ணுறது ஓகே, பட் ஆனால் அவங்க எயிட்டீன் ப்ளஸ்னு பேருக்கு ஏற்ற மாதிரியே ஆபாச வார்த்தைகள், அசிங்க அசிங்கமான வார்த்தைகள் நிறைய உள்ள இருக்கும். இந்த வரிசையில் சமீபத்தில் ரிலீஸ் ஆகி இருந்துச்சுல அண்ணாத்த, இந்த படத்தை ரோஸ்ட் பண்ணி அந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ போட்ட உடனே மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிளம்புச்சு இவங்களுக்கு. இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பும் கிளம்பிடுச்சு. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் சார்ந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னாலே எதிர்பார்ப்பு அமோகமாக இருக்கும். அவருக்குன்னு இப்போ வரைக்கும் பல வருஷங்களாக தொடர்ந்து ஃபாலோவர்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்காங்க ரசிகர்கள் அப்படின்ற பேரில். அதுவும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு பல வருஷமா நிறைய ரசிகர்கள் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. அவங்க எல்லாரையும் முகம் சுழிக்கிற வைக்கிற மாதிரி அந்த அண்ணாத்த பட ரோஸ்ட் இருந்ததா ஒரு குற்றச்சாட்டு நிலவச்சிங்க. குற்றச்சாட்டுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீடியோக்கு சரியான வியூஸ், அதுவும் ட்ரெண்டிங்ல தூக்கி அடிக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இப்போ வரைக்கும் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லாம் தாண்டி ட்விட்டர்ல plip plip அப்படின்ற ஹேஷ்டாக் பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருந்துச்சு. என்னடா இது, இதுக்கு முன்னாடியும் இவங்க நிறைய ரோஸ்ட் வீடியோ போட்டிருக்காங்க, ஆனா அந்த நேரத்தில் கூட இந்த அளவு ட்ரெண்ட் ஆகலையே, இப்போ என்ன ட்விட்டர்ல இந்த அளவு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு உள்ள போய் படிச்சு பார்த்தா நிறைய பேர் ஆன்லைனில் புகார் பதிவு பண்ணுற அளவுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட வீடியோ சார்ந்து கொண்டு போயிட்டாங்க. ஆன்லைனில் சைபர் கிரைம் புகார் தெரிவிக்கிற அளவு கொண்டு போயிருக்காங்க. அப்படி என்ன அந்த ரோஸ்டில் பண்ணாங்க அப்படின்னு அந்த புகார் தெரிவித்த நபர்கள் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் தங்கை உறவை அந்த அளவுக்கு கொச்சையாக பேசியிருக்காங்க அந்த அண்ணாத்த Roast வீடியோவில் இந்த plip plip சேனலை சேர்ந்தவங்க. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்களே, அந்த குறிப்பிட்ட நகலை அப்படியே எடுத்து சோஷியல் மீடியா முழுக்க வலம் வர வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அவங்களுக்கு எதிராக, மக்கள் நீங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அப்போதான் இது மாதிரியான அத்துமீறிய வசைபாடுதல்கள் குறையும். இல்லைனா இப்போ அண்ணாத்த படத்துக்கு ஏற்பட்ட நிலைமை நாளைக்கு எந்த படைப்பு வந்தாலும் அதை சார்ந்து தமிழ் சமூக மனநிலை ரொம்ப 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 மூர்க்கத்தனமாக பாதிக்கப்படுற அளவுக்கு இவங்க கொண்டு போய் விட்டுருவாங்க. ஸோ இப்போவே இவங்களை களை எடுத்தால் நல்லது, அது இதுன்னு பல பேரும் பரப்புரையை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க டிஜிட்டல் மீடியாவை பேஸ் பண்ணி. இது எங்கே போய் கொண்டு போய் விட போகுதுன்னு தெரியல. ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி பல ரோஸ்ட்டை பண்ணியிருந்தப்ப கூட இந்த அளவு எதிர்ப்பு வலுக்கலை. ஆனால் இப்போ இந்த அளவு எதிர்ப்பு அண்ணாத்த பட ரோஸ்ட் சார்ந்து வளர்த்துருக்கு. அந்த குறிப்பிட்ட அண்ணாத்த Roast வீடியோ பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் வியூஸை தாண்டி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா plip plip சேனலுக்குன்னு தனியாக இங்கே ரசிகர் பட்டாளம் இருக்குல்லங்க, அவங்க ரொம்பவே இந்த வீடியோவை ரசிக்கிறாங்க, பயங்கரமாக ஷேரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலேயே வியூஸ் பிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த புகாரை சார்ந்து ஒரு கோரிக்கையை முன்வைக்கப்பட்டுட்டு இருக்குங்க. அதாவது இவங்களை கைது பண்ணணும் அப்படின்ற அளவு கோரிக்கை முன்வைக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய போஸ்ட்டை உங்களால் ட்விட்டர் தளத்தை பேஸ் பண்ணி பார்க்க முடியும். அதுவும் இன்னொருத்தர் கூட இவங்களை கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க. இந்த பப்ஜி மதன் வழக்கு யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. பெண்களை ஆபாசமாக சித்தரித்து பேசினாரு அப்படின்ற குற்றச்சாட்டின் கீழே சிக்கி அவரை சிறையில் அடைக்கிற வரையுமே கொண்டு போயிருந்தாங்க. அவர் வச்சிருந்த கேமிங் சேனலும் எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் ஃபுல்லாக போடுறது தான். அதே பாணியில் இந்த ஒரு சேனலும் இருக்கு. ஸோ பப்ஜி மதனுக்கு எதிராக எந்த அளவு சட்டம் தன் கடமையை செஞ்சதோ அதே மாதிரி இந்த plip plip சேனலை சேர்ந்தவங்களுக்கு எதிராகவும் சட்டம் தன் கடமையை செய்யணும், அது இதுன்னு பல பேரும் போஸ்ட் மழையை பொழிய ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்குன்னு தனியாக ஹேஷ்டேக்லாம் கிரியேட் பண்ணி ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆர்எஸ் plip plip ஆர்எஸ் பிளிப் பிளிப்னு சொல்லிட்டு. இது எங்க கொண்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல. சரி, ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த அண்ணாத்த பட Roast வீடியோ பிடிக்கல போல இருக்கு, அதனால இது போல சொல்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா இந்த பட்டியலில் புது வரவா இணைஞ்சிருக்கவர் பிரசாந்த் ரங்கசாமி அவர்கள். இவருக்கு இந்த டிஜிட்டல் உலகத்துல அறிமுகம் தேவையில்ல பெருசா. தமிழ்ல இருக்க சினிமா பட ரிவ்யூவர்ஸ் லிஸ்ட் எடுத்தீங்கன்னா அதுல இவருக்கு பிரதான இடம் இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்லை. அவ்வப்போது திரையுலகம் சார்ந்தவர்கிட்ட இன்டர்வியூ எடுத்தோம், இவர் நிறைய கண்டென்ட்டை மேக் பண்ணி போட்டுட்டு தான் இருந்தார். இவர்கிட்ட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு படத்துல மைனஸ் பெருசா இருந்தாலும் கூட அந்த படத்துல இருக்க பிளஸை பத்தி அதிகமா பேசுவார். அதாவது படைப்பு இப்போதைக்கு மோசமா இருக்கு, பரவாயில்ல, மனம் தளராதா, இதுக்கப்புறம் நல்ல படைப்பு நாள் கொடுக்க முடியும் அப்படின்னு தட்டி கொடுத்து ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு. அங்கங்க ஒரு சில இடங்களில் மட்டும் தான் மைனஸ் சொல்லுவாரு, அது கூட ரொம்ப நாசுக்காக தான் சொல்லுவாரு. ஒரு சில விமர்சகர்கள் மாதிரி பொத்தம் புதா மூஞ்சில போட்டு அடிச்சிட மாட்டாரு. ஸோ இதனாலேயே இவருக்கு தனியாக ஃபேன் பேஸ் இருக்குங்க இங்க தமிழ்நாட்டில். இப்பேற்பட்ட நபரான பிரசாந்த் ரங்கசாமி அவர்கள் இந்த plip plip சேனல் இருக்காங்களே அவங்களை எதிர்த்து ஒரு வீடியோவே ரிலீஸ் பண்ணியிருக்காரு. இந்த அண்ணாத்த படம் Roast இருக்குல்ல, இதை முற்று முழுதாக ஏற்றுக்கவே முடியாது, இவங்களை ஆரம்பத்திலே களை எடுக்கணும், அது இதுன்னு அவங்கள ஒருமையிலையும் பேசியிருக்காரு. பிரசாந்த் அவர்கள் அந்த plip plip சேனல் இருக்கவங்களை பற்றி என்னென்ன சொல்லியிருக்காருன்றதை மக்கள் நீங்களே பாருங்க.
இது நண்பர் ஒருத்தர் வந்து வீடியோ ஒன்று அனுப்புனார். அண்ணாத்த Roast அப்படின்னு ஒன்று பண்ணியிருக்காங்க.
Plip Plipனு ஒரு சேனல் அப்படின்ட்டு. எனக்கு அந்த சேனல் தெரியும். சொல்லப்போனால் அவங்களோட மொதல் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரோஸ்ட் பண்ணி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்காட்டி நீ வெஞ்சன்ஸ் எடுக்கிறியா அதுதான் அந்த வீடியோ, அதெல்லாம் கிடையாதுங்க. இவனுங்களை வெஞ்சன்ஸ் எடுத்து எனக்கு என்ன ஆக போகுதுங்க, பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாதவனுங்க. இவனுங்க வந்து Tamil cine, I mean Tamil cinema இல்லை, தமிழ் யூடியூபர் கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கிரேஸ்ங்க இவனுங்க. இவனுங்கனால நாளைக்கு வந்து தமிழ் யூடியூபர்ஸ் நிறைய பேர் ஏர்னிங்கை இழக்கிறதுக்கு இவனுங்க ரெண்டு பேர்னால ஒரு நாள் நிச்சயமாக ஏதாவது ஒன்று நடக்கும். அதுக்கு வந்து இவனுங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஒரு காரணமாக இருப்பானுங்க அப்படிங்கிறது நான் எப்பயோ ட்வீட்ஸ் மூலமாக சொல்லியிருக்கேன், எனக்கு வீடியோ மூலமாகவே சொல்கிறேன். கேட்டால் உடனே என்ன சொல்லுவானுங்கன்னா, அது ஒரு கெட்ட வார்த்தை கூட போட்டு சொல்லுவானுங்க. நான் கருத்து சுதந்திரம், கருத்து சுதந்திரத்தை வந்து இப்படி ஃப்ரீயாக பண்ணோம். ஏன்னா இங்கிலீஷில் கெட்ட வார்த்தை பேசுனா அது அதெல்லாம் ஏற்றுக்கிறீங்க, தமிழில் வந்து நீங்கள் பேசுனா நீ என்னடா நியூயார்க்கில் பிறந்தாடா வளர்ந்தீங்க நீங்கள் ரெண்டு பேரும், ஏண்டா தமிழ்நாட்டில் தானே பிறந்து வளர்ந்தீங்க ரெண்டு பேரும், ஆ உங்கள் அம்மா அப்பா உன் சொந்தக்காரன் எல்லாத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு ரெண்டு பேரும் அப்படியே பெரிய இவனுங்க மாதிரி இப்படி தான் பேசுவீங்களாடா? அங்கே பேசாத இதுக்குடா பொதுத்தளத்தில் நீ படத்தை நீ ரோஸ்ட் பண்ணி என்னமோ பண்ணு, என்னத்துக்குடா என்னென்னமோ ரிலேஷன்ஷிப்பு செக்ஸு என்னென்னமோ உள்ள கொண்டு வந்திருக்கீங்க. என்னடா ரைட்ஸ் இருக்கு உங்களுக்கு நான் இது பண்றதுக்கு? கேவலம்டா, அசிங்கண்டா டே இதெல்லாம். வியூஸ்னா அப்ப என்ன வேணா பண்ணிடலாமா பெரிய? அப்புறம் இப்போ கேட்டோம்னா இதுக்கு இவனுக்கு போ இவனுங்களை டிஃபெண்ட் பண்றதுக்கு வேற ஒரு நூறு பேர் வருவானுங்க லைனா உட்காந்துட்டு. சரி, இது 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 படத்தை பத்தி எல்லாம் கிடையாதுங்க. நீ இது நீ நீ ஒன்று ஒரே விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன் ஃபேன்ஸுகளே, உங்க அனைத்து ஃபேன்ஸுக்கும், இன்னைக்கு அண்ணாத்தையே பண்ணிட்டேன்ட்டு விஜய் சார் ஃபேன்ஸ் சிரிச்சிங்கனாலோ, நாளைக்கு விஜய் சாரை வந்து பண்ணிட்டான்ட்டு வந்து அஜித் சார் ஃபேன்ஸ் சிரிச்சிங்கனாலோ, அஜித் சார் பண்ணிட்டீங்கன்னா சூர்யா சார் ஃபேன்ஸ் சிரிச்சிங்கனாலோ, சூர்யா சார் பண்ணிட்டாங்கன்னு சிவகார்த்திகேயன் சார் ஃபேன்ஸ் சிரிச்சிங்கனாலோ, மாறி மாறி எல்லாத்துக்கும் வந்து கடைசியில வந்து நம்ம அப்பா அம்மா உன் அக்கா தங்கச்சி இவன் பேசுவான். அது நடக்கும் ஒரு நாள். இவங்க இதோட விடாதீங்க, இது தப்புங்க, அது இது தப்பு. இங்கே தானே இவனுக்கு பிறந்தானுங்க. அப்போ நம்ம நம்ம வாழ்க்கையை கட்டுப்படுத்த இவன் வாழணும். இவனும் வானத்தில் இல்லை இவனுக்கு ரெண்டு பேரும்.
பிரசாந்த் அவர்களோட இந்த வீடியோ வெளியானதுக்கு பிற்பாடும் சரி, இவர் plip plip சார்ந்து ஒரு சில ட்வீட்டுகளை போட்ட அப்பயும் சரி, நிறைய பேரும் இந்த plip plip சேனல் ஃபாலோவர்ஸாக இருப்பாங்களா, அவங்கெல்லாம் பிரசாந்த் அவர்களை டார்கெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க இது போல சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கொந்தளிக்கிறீங்க, இது அவ்வளோ பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்ல, அதுக்கு பிரசாந்த் அவர்கள் பதிலடி கொடுத்து அவரும் நிறைய ட்வீட்டாக போட்டுக்கிட்டு இருந்தார். இதுலேயும் ஒரு சில ட்வீட்டுக்கு வழக்கத்தையும் அவர் கொடுத்துக்கிட்டு இருந்தார். ட்வீட் மேலே ட்வீட்டாக போட்டபடியே தான் இன்னைக்கு நாள் முழுக்கவே பிரசாந்த் அவர்கள் கடந்திருக்கார் போல. ஓகே, இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். பிரசாந்த் அவர்களோட வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் அவர் நிறைய ஆதங்கங்களை வெளிப்படுத்தி இருந்தார்ல, அந்த ஒவ்வொரு ஆதங்கத்துக்கும் எந்த அளவு பலம் இருக்கு அதை பற்றி இப்போ ஃபுல்லாக வெரிஃபை பண்ணி பார்க்கலாம். இதில் மொதல் ஆதங்கமாக சொல்லியிருந்தது, இந்த plip plip சேனலால் எதிர்காலத்தில் இங்கே இருக்கிற YouTubers ரெவன்யூவை இழக்க நேரிடும்னு சொல்லியிருந்தார். இதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கைண்ட் ஆஃப் ஃபிஃப்டி ஃபிஃப்டி வாய்ப்பு இருக்குங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, சமீபத்தில் இந்த புதிய டிஜிட்டல் விதிகள் அப்படின்ற ஒன்றத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருந்தாங்க. அந்த விஷயம் கண்டிப்பாக இல்லைன்னு தெரிஞ்சுக்க நாமளும் நாலு வீடியோ போட்டிருக்கோம் அதை பற்றி. அந்த டிஜிட்டல் விதிகள் மாதிரியே இதுக்கப்புறம் இது போல் ஆபாச வார்த்தைகளை சென்சார் பண்ணணும் அப்படின்றதுக்காக புது புது விதிகள் கொண்டு வரப்படுது அப்படின்னா, இந்த வார்த்தைகள் கூடவே சேர்ந்து இந்தந்த கண்டென்ட்டை தான் போடணும், இதை போடக்கூடாது அப்படின்னு இன்னொரு கூடுதல் விதியை கொண்டு வரப்படுது அப்படின்னா எத்தனை தமிழ் கம்யூனிட்டி YouTubers பாதிக்கப்படுவாங்க யோசிச்சு பாருங்க. ஸோ இதுக்காக தான் சொன்னேன் ஃபிஃப்டி ஃபிஃப்டி இதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரசாந்த் அவர்களோட இந்த ஆதங்கம் சரிதான். அவரோட ரெண்டாவது ஆதங்கத்தை பற்றி சொன்னோன்னா, பொது தளத்தில் பேசும்போது நாவடக்கம் அவசியம் சொல்கிறாருங்க. இது கண்டிப்பாக பொதுவான ஒரு விஷயம் தான், இதில் மாற்று கருத்தே இல்லை. இது தேவைப்படுற ஒரு விஷயம் தான். ஏன்னா நீங்கள் தனியாக இருக்கிறப்ப நடந்துக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் பொது தளத்தில் இருக்கிறப்ப நடந்துக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கும். இது ஆக்சுவலாக எயிட்டீன் ப்ளஸ் அப்படின்ற ஒரு சில குறியீடுகளை மட்டும் முன் வச்சுட்டு என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்றது அர்த்தம் கிடையாது. ஏன்னா யூடியூப்ல போடுற வீடியோவை சின்ன பசங்க கூட அப்பப்போ பார்க்க நேரிடலாம். ஸோ அதனால தான் நாவடக்கம் அவசியம் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணுறாரு. இதை நானும் ஏற்றுக்கிறேன். அவரோட மூணாவது ஆதங்கத்தை பற்றி சொல்லணும்னா, இந்த தப்பு தப்பாக பேசுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாங்க, கேட்டால் கருத்து சுதந்திரம் அப்படின்னு சொல்லிடுவாங்க அப்படின்றாரு. ஆக்சுவலாக இந்தியாவில் முழுமையான கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஒன்று கிடையவே கிடையாது. இதை நான் சொன்னதில்லை, சுப்ரீம் கோர்ட்டில் வேர்டிக்டாக வந்தது. சுப்ரீம் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க, ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் வரையறுக்கப்பட்ட கருத்து சுதந்திரம் மட்டுமே இருக்கே தவிர எதை வேணாலும் பண்ணலாம் பேசலாம் அப்படின்ற கருத்து சுதந்திரம் இல்லைன்னு சொல்கிறாங்க. எதுக்காகனா இப்போ பொது வெளியில் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு எனக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, நான் அப்படி தான் பேசுவேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க பேசின வார்த்தையால் யாரோ ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க மனதளவில். இதை மனசில் வச்சு தான் சுப்ரீம் கோர்ட் அந்த விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி உறவுகளை ஆபாசமாக சித்தரித்து பேசுறதுக்கு பிளிப் பிளிப்ல இருக்க உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு தான் இந்த மூன்றாவது ஆதங்கமாக பிரசாந்த் அவர்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட்டோட வேர்டிக்டையும் இந்த விஷயத்தை கனெக்ட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். அவரோட நாலாவது ஆதங்கம் பார்த்தீங்கன்னா, நாம எல்லாம் ஒரே இடத்துல தான் பிறந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பிளிப் பிளிப்ல இருக்கிறவங்களும் ஏதோ வெளிநாட்டை சேர்ந்தவங்க கிடையாது, எல்லாம் நம்ம பயபுள்ளைங்க தான். அப்படி இருக்கும்போது நம் வாழ்க்கைக்கு கட்டுப்பட்டு தான் அவங்களும் வாழணும், அவங்களோட கண்டென்ட்டும் இருக்கணும்னு இவர் நிர்ணயிக்கிறாருங்க. யார்? பிரசாந்த் அவர்கள். இது சரியா இந்த ஆதங்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் எப்படி கண்டென்ட் போடணும் அப்படின்றத பற்றி சொல்றதுக்கான உரிமை நம்மளுக்கு கிடையாது. அது அவங்களோட தனிப்பட்ட முடிவு, ஓகேவா? ஆனால் அந்த கண்டென்ட்ல இருக்கிற விஷயங்களை நீங்கள் நீக்குங்க, இது சரியில்லை, எங்கள் மனசை கஷ்டப்படுது, இதை தூக்குங்க அப்படின்னு சொல்கிற தார்மீக உரிமை வியூவர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அந்த பர்செப்ஷனில் பார்த்தீங்கன்னா பிரசாந்த் அவர்கள் சொல்கிற இந்த விஷயமும் கரெக்டு தான். அப்படின்னு டவுட் உங்களுக்கு வரலாம், என்னப்பா இந்த அசிங்கமாலாம் திட்டி பேசி வீடியோவே யூடியூப்ல போட்டது இல்லையா, பல பேரை போட்டு சம்பாரிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பாதிக்கிறாங்க. ஆனால் மற்ற நாடுகளோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவில் ரொம்ப ரொம்ப குறைவு. இது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ ஏன் நம்ம வட மாநிலங்களில் இது மாதிரி நிறைய கண்டென்ட் இருக்குது. இங்கே கூட பரவாயில்ல, கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாங்க. ஆனால் அந்த நார்த் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ பண்ணுறோம் அப்படின்ற பேரில் இந்த பெண்களை எந்தளவு ஆபாசமாக சித்தரிக்க முடியுமோ அந்தளவு சித்தரிச்சிட்டு இருக்காங்க. அது அங்கே ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. முதல்ல வேர்ல்டு வைடு இருந்துச்சு, அந்த கல்ச்சரை அப்படியே தூக்கிட்டு வந்து நார்த்தில் வச்சாங்க இந்தியாவில். அப்படியே அங்கே தூக்கிட்டு வந்து இப்போ சவுத்து கொஞ்சமாக வந்துகிட்டு இருக்கு. இது அதிகமாயிடுச்சு அப்படின்னா நிலைமை யோசிச்சு பாருங்க. மேற்கத்திய நாடுகளோட கலாச்சாரம் வேற, நம்ம இந்தியாவில் இருக்க கலாச்சாரம் வேற. அதுவும் தமிழக கலாச்சாரம் தொன்று தொட்டு நிற்கும். அப்படி இருக்கிறப்ப இது போல ஆபாச வார்த்தைகள் அதிகரிப்புன்றது சரியா வராதுன்றதான் பிரசாந்த் அவர்களோட மனக்குமுறலா இருக்கு. இதுல அவரோட அஞ்சாவது மனக்குமுறல் பார்த்தீங்கன்னா தமிழ் யூடியூப் கம்யூனிட்டி இருக்காங்களே, இவங்கள சார்ந்ததா இருக்கு. பரவாயில்ல, மனுஷன் சுயநலமா யோசிக்காம எல்லாருக்கும் சேர்த்து யோசிச்சிருக்காப்ல, வரவேற்கலாம். ஒரு செய்தினா அதை ரெண்டு பக்கமும் அணுகணும். நாம இப்போ ஒரு பக்கமா அணுகி முடிச்சிட்டோம் குற்றச்சாட்டுகள் தரப்புல இருந்து. இப்போ அடுத்தபடியா இந்த குற்றம் சாட்டப்பட்டவங்கள கருதப்பட்டு இருக்காங்களே அந்த சேனல் அண்ட் அந்த சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருமே, இவங்களோட பர்செப்ஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா plip plip ரசிகர்கள் ஒரு விஷயத்தை பிரதானமாக முன்வைக்கிறாங்க. இது போல அண்ணாத்த படம் சார்ந்து பிரசாந்த் அவர்களும் ரிவ்யூ பண்ணியிருந்தாரு. அந்த ரிவ்யூவை பார்த்த ரஜினி ரசிகர்கள் பல பேரும் கோபம் கொண்டாங்க. இந்த ரஜினி ரசிகர்கள்லாம் பிரசாந்த் பங்க திரும்பினதை அவர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. ஸோ அவர் தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் plip plip சேனல் மேலே தேவையில்லாம பழிய போட்டுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இவர்கிட்ட வர்ற ரஜினி ரசிகர்கள் எல்லாரையும் இந்த பக்கம் திருப்பி விட்டுலால, ஏன்னா அவங்க கிட்ட மாட்டினா சத்தியமா அதுக்கப்புறம் வியூஸ் பெருசாக ஓடாதுல. இந்த பயத்துல தான் அவர் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கிறதா plip plip ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இன்னொரு விஷயத்தும் plip plip ரசிகர்கள் சொல்றாங்க. அதான் அந்த சேனலோட கவர் இமேஜ்ல தெளிவாக சொல்லியிருக்காங்களேப்பா எயிட்டீன் பிளஸ் கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கிறப்ப அவங்க மேல என்னங்க தப்பு இருக்கு? இந்த யூடியூபாப்பா ஒட்டுமொத்த கலாச்சாரத்தையும் கெடுத்துட்டு போகுது, லூஸ்ல விட்டு போங்க ப்ரோ, இதெல்லாம் பெருசா போட்டுக்கிட்டு அப்படின்னு பிரசாந்த் அவர்களுக்கு அறிவுரை சொல்ற மாதிரியும் ஒரு சில plip plip ரசிகர்கள் கிளம்பியிருக்காங்க. சட்டம் தன் கடமையை செய்யணும் அப்படின்னா புகார் அப்படின்றது இன்றியமையாத ஒரு விஷயம். நீதிமன்றம் தாமா முன் வந்து ஒரு வழக்கை எடுக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழக்கா இருக்கணும். அது மட்டும் இல்ல, அதனால சமுதாயத்துக்கு மிகப்பெரிய தாக்கம் ஏற்படுற வழக்கா இருக்கணும், பொதுநலன் சார்ந்ததா இருக்கணும். இதுல தான் மேக்ஸிமம் சுமோட்டோ ஃபைல் ஆகும். ஆனா இந்த டிஜிட்டல் தளத்தை சார்ந்து இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா புகார் அப்படின்ற ஒண்ணு இன்றியமையாத ஒண்ணு. அது இருந்தால் தான் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வலுவானதா இருக்கும். இந்த plip plip விவகாரத்துல புகார் பதிவு பண்ற வரைக்கும் ஒரு சிலர் போயிருக்காங்க. இந்த புகார்கள் எண்ணிக்கை அதிகரிச்சது அப்படின்னா ஆக்ஷனும் எடுக்கப்படும். ஆனா அந்த சேனல் நிர்வாகத்தினர் தெளிவாக சொல்லிட்டாங்க எயிட்டீன் ப்ளஸ்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எயிட்டீன் ப்ளஸ்க்கான வரையறை என்னென்ன, இது இதுக்கப்புறம் மேபி ஃபிக்ஸ் பண்ணப்படலாம் போல இருக்கு. அதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மக்களுக்கு திரும்பவும் நினைவுபடுத்த விரும்புகிறேன், அதுவும் குறிப்பாக யூடியூபர்ஸ்க்கு. நம்ம தமிழக காவல்துறை சமீபத்தில் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. சோசியல் மீடியாலையும் சரி, இந்த யூடியூப் பக்கத்துலையும் சரி, எந்தெந்த மாதிரியான பதிவுகளை நீங்கள் இடணும், எதை இடக்கூடாது, மீறி இட்டிங்க அப்படின்னா உங்களுக்கான தண்டனைகள் என்னென்ன, அது இதுன்னு மிகப்பெரிய எச்சரிக்கையை தமிழக காவல்துறை முன் வச்சிருந்தாங்க. இந்த எச்சரிக்கைகளை திரும்ப உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன் பாருங்க. இந்த பட்டியலை முதல் எச்சரிக்கை தமிழக காவல்துறை விடுத்திருக்கிறது என்ன தெரியுமா? பெண்களை இழிவா பேசி நீங்க ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இப்படி சமூக வலைதள பக்கங்களை எந்த பதிவையும் போடக்கூடாது. வீடியோ கூட யூடியூப்ல நீங்க இது போல பெண்களை இழிவா பேசி எந்த பதிவையும் இடக்கூடாது. ரெண்டாவது வார்னிங், சாதிய மத மோதல்களை உருவாக்குற மாதிரி உங்களோட கண்டென்ட் அமையக்கூடாது. அதான் ஒரு சிலர்லாம் யூடியூப்ல பண்ணுவாங்க பாருங்க வேலை, சாதி பெருமையை பேசுறது. ஏன் சாதிக்காரனா எப்படி, அவன் தான் அது இதெல்லாம் பண்ணுவான், மற்ற சாதிலாம் ஆஹா வேஸ்ட்டு, இது அதுன்னு கேவலமாக சாதியை பற்றியோ மத பெருமையை பேசிக்கிட்டு பிரச்சனையை தூண்டி விடுவான். ஏன்னா யூடியூப்ல ஒருத்தர் சின்னதாக ஃபேமஸ் ஆகிட்டாலே போதும், அவர் இன்ஃப்ளூயன்ஸராக மாற ஆரம்பிச்சிருவார். பார்க்குறவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அளவுக்கு அவரோட பேச்சு திறமை மேபி இருக்கலாம், அவரோட பாடி லாங்குவேஜ் மேபி இருக்கலாம். இந்த கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு அவர் பாட்டு ஏசி ரூமில் தனியாக படுத்து தூங்கிடுவார். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நீங்களும் சாதி பெருமையை காப்பாற்றுன்னு கிளம்பி வன்முறையில் ஈடுபடுவீங்க பார்த்தீங்களா? இதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் தமிழக காவல்துறை இந்த ரெண்டாவது வார்னிங்கை முன்னெடுத்திருக்காங்க. சாதிய மோதல்களை உருவாக்குற மாதிரியோ மத மோதல்களை உருவாக்குற மாதிரியோ பதிவுகளை இடவே கூடாதுன்றாங்க. மூணாவது வார்னிங், அரசியல் கட்சியவோ இல்லை அரசியல் தலைவர்களையோ தப்பான செய்திகளால் சித்தரித்து அவங்கள போட்டு கிழி கிழின்னு கிழிப்பீங்களே, அது இதுக்கப்புறம் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக குண்டா சட்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவே உங்கள் மேலே பாயிரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மூணாவது வேலையை மட்டும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா, ஏன்னா குறிப்பிட்ட கட்சி தலைவரை பிடிக்கல அப்படின்னா அவர் சம்பந்தமான உண்மை குற்ற தகவல்களை எக்ஸ்போஸ் பண்ணுறது வேற, அது கருத்துரிமை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இல்லாத ஒரு தகவலை நீங்களாக கிரியேட் பண்ணி உங்கள் தலைவர் இப்படி தான்ப்பா அப்படின்னு பொத்தாம் பொதுவாக போடுறீங்க பார்த்தீங்களா? அது போல நபர்களை தான் அவதூறு பரப்புகிற நபர்கள்னு நம்ம சொல்கிறோம். அவங்க மேலே குண்டாஸ் பாஞ்சாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது, மைண்டில் வச்சுக்கோங்க. நாலாவது வார்னிங், ஒரு பொய்யான செய்தியை அது பொய்ன்னு தெரிஞ்சவங்க கூட நீங்கள் பதிவேற்றம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அதுவும் தப்பு தான். ஏன்னா மனுஷனாக பிறந்த எல்லாருமே ஒரு கட்டத்தில் தப்பு பண்ணுறது சகஜம்தான். அதுவும் பொய்ன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் தப்பு பண்ணுறது சகஜம் கிடையாது. அதை மக்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட போஸ்ட்டை ஒரு பத்து பேர் பார்த்தா அதில் அஞ்சு பேராச்சும் நம்ப தான் செய்வாங்க. இதுக்கு உதாரணம் சொல்கிறதா இருந்தால் சமீபத்தில் நடந்த விஷயங்களே சொல்லலாம். இந்த எலுமிச்சை சாறு எடுத்து கண்ணில் போட்டுட்டா கொரோனா கியூர் ஆடுன்னு ஏதோ ஒரு புண்ணியமா சொல்லிட்டு போயிருக்கான். அந்த சாரை கண்ணில் விட்டு பிரச்சனைக்குள்ளானதான் மாறினாங்க. அந்த குறிப்பிட்ட உறுப்பை எடுக்கிற அளவு கூட அந்த பிரச்சனை பெருசாக மாறி இருந்துச்சு. கொரோனா மேட்டரில் மட்டும் நான் சொல்லலைங்க, இன்னும் நிறைய அரசியல் சம்மந்தமான மேட்டர்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஒரு விஷயம் நம்மளுக்கு கரெக்டுன்னு தெரிஞ்சதுன்னா அதை அடித்து பேசலாம். அது டவுட்டாக இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் தகவல்னு மென்ஷன் பண்ணலாம். அது எதுவுமே இல்லாமல் டைரெக்டாக இதை நீங்கள் பண்ணுங்க, அதுவும் மெடிக்கல் சார்ந்த ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவாக போட்டோம்னாக்கா அதை பார்த்துட்டு பல பேரும் ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இது போல நபர்கள் இருக்காங்களே, பொய்ன்னு ஒரு செய்தி தெரிஞ்சு அதை பரப்புறாங்க வேணும்னு உள்நோக்கத்தோடு பரப்புறாங்களே, அவனை மட்டும் டார்கெட் பண்ணி சொல்கிறேன். இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படணும்னு நம்ம தமிழக காவல்துறை இப்போ அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஐந்தாவது வார்னிங், இது ஆக்சுவலாக நான்காவது வார்னிங் இருக்குல்ல, அது கூட ஒத்து போகிற மாதிரி தான் இருக்குங்க. பொதுமக்களை தப்பாக வழி நடத்துகிற மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பதிவை சோஷியல் மீடியா பேஜஸில் இட்டாலோ இல்லை யூடியூப்ல வீடியோவை நீங்கள் பதிவேற்றம் பண்ணாலும் நீங்களும் கைது செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆறாவது, எல்லாருமே மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், அதுவும் சமீபத்தில் தமிழகத்தையே உலுக்கி எடுத்துகிட்டு இருக்க பல வழக்குகள் இருக்குல்ல, அதில் பிரதானமாக இருக்கிற ஒரு விஷயம், குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் ரீதியான ஏதாவது ஒரு பதிவை நீங்கள் இடுறது. அது சோஷியல் மீடியா பேஜஸாகவும் இருக்கட்டும், யூடியூப் தளமாகவும் இருக்கட்டும், அதில் நீங்கள் இது போல் பதிவை இடுறீங்க அப்படின்னா பேச்சே கிடையாது. போக்சோக்கு கீழே உங்களை கைது பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. மக்கள் மன்றத்திடம் ஒரு சில கேள்விகளை மட்டும் முன்வைக்கிறேன். இதுக்கான பதில்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்க. முதல் கேள்வி, தமிழக வட்டாரத்துக்கு இந்த எயிட்டீன் பிளஸ் அப்படின்ற சேனல் கேட்டகரி யூடியூப்ல தேவை நினைக்கிறீங்களா? ரெண்டாவது கேள்வி, பொது தளத்துல எதை வேணாலும் பேசலாமா? மூணாவது கேள்வி, plip plip சேனல் மேல இருக்க காழ்ப்புணர்ச்சி காரணமா பிரசாந்த் அவர்கள் இது போல குற்றச்சாட்டை அடுக்கிறாரு, தேவையில்லாம ரஜினி ரசிகர்களை திருப்பி விட முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, அது இதுன்னு ஒரு சில விஷயங்கள் நிலவிட்டு இருக்குல்ல, இதை மக்கள் நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த விவகாரம் இப்ப பெருசாகிறதுக்கு காழ்ப்புணர்ச்சி காரணமா? நாலாவது கேள்வி, இந்த கண்டென்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த அண்ணாத்த ரோஸ்ட்டை பத்தி plip plip பண்ண அண்ணாத்த ரோஸ்ட்டை பத்தி பல பேரும் பல விமர்சனங்கள் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ணாத்த ரோஸ்ட் அந்தளவு மோசமாக இருக்கா, இல்லை நீங்கள் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்கா? இந்த நான்கு கேள்விகளுக்கு உங்களோட பதில் என்ன எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கேன். அடுத்த ஷோல மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, நாம புதுசாக மாயம் மிஸ்ட்ரி அப்படின்ற சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அந்த சேனலோட லிங்கை கீழே கமெண்ட் செக்ஷனில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு அதை பின் பண்ணி வச்சிருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.